ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூ வச்சு எவ்வளோ அழகாக வந்து கோத்துருக்குறோம் அப்படின்ட்டு. ஆனால் கலர் காம்பினேஷன் தாங்க அட்டகாசமாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. மல்லிகைப்பூவும் தோட்டத்தில் நிறையா இருந்ததுங்களா, ரோஸுமே நிறையா இருந்தது. சரி, இது ரெண்டையும் வச்சு ஏன் நம்ம கோக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வித்தியாசமாக ட்ரை பண்ணலான்னு பண்ணேங்க. ரொம்ப அழகாக வந்திருந்தது. நம்ம வீட்டிலேயே வந்து நாலு மல்லிகைப்பூ செடி இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பூவே பூக்காமல் இருந்ததுங்க. என்னடா இந்த வருஷம் பூவே பூக்காமல் போயிடும் போல இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம இலையை உருவி விடுவோம், ஏன்னா இலையை உருவி விட்டோம்னாவே நிறைய வந்து அரும்பு வைக்கும் இல்லைங்களா அப்படின்ட்டு வெறும் கொழுந்து மட்டுங்க, டாப்பில் இருக்கிற சின்ன கொழுந்தை மட்டும் விட்டுட்டு இது எல்லாம் உருவி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வச்சது பாருங்க அரும்பு, ஒரு ஒரு பிரான்ச்லேயுங்க அவ்வளோ அரும்புங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக ஏகப்பட்ட பூவுங்க. ஆனால் ஒரு ஒரு செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அளவு கை அளவுக்கு தாங்க பூ வரும். அங்கே பறிச்சிருக்கிறோம் பாருங்க, இந்த அளவுக்கு தான் ஒரு செடிக்கு வரும். ஸோ நாலு செடியிலையும் தினமும் பறித்து பறிச்சுங்க கப்பில் போட்டு போட்டு சேகரித்து வச்சுக்கிட்டே இருந்தேன். ஒட்டுக்கா ஓரளவுக்கெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறங்க நமக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமாக கோத்துக்கிறதுங்க. நம்ம தோட்டத்துலேயே வந்து ஃப்ரண்ட் யார்டில் வந்து இந்த ஜாப்பனீஸ் பீட்டில் வந்ததுன்னு சொல்லிட்டு ரோஸ் செடியில் வெட்டி விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது இப்போ நல்லா தழைஞ்சிக்கிச்சுங்க. பிளான் ஃபுட்டு இந்த மிராக்கல் க்ரோ தான் போட்டிருந்தேனுங்க. நல்லா தழைஞ்சு இப்போ அதுவுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அந்த பூவையுமே பறிச்சுட்டுங்க மல்லிப்பூவோட தான் சேர்த்து கோக்கலாம் அப்படின்ட்டு பிளானுங்க. மாலை கட்டலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ரோஸ் பெட்டல்ஸும் மல்லிகைப்பூவும் சேர்த்து மாலை கட்டும்போது கரெக்டாக பூ வந்து நிற்காதுங்க. அதனால் கோத்தரலாம் அப்படின்ட்டு தாங்க பிளான். என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னாங்க, பூ வந்துங்க ஃபுல்லாக அந்த பெட்டல்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிட்டேங்க. இந்த நாக் அவுட் ரோஸில் ஒரே ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து பறிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கோத்துடணுங்க, இல்லைன்னா டக்குன்னு வாடி போயிடும். இப்போ நம்ம கடையில் வாங்குற பொக்கே ரோஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே கின்னுன்னு நிற்குங்க நல்லா ஸ்ட்ராங்காக. பட் இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்குதுங்களா, சீக்கிரம் சீக்கிரம் வாடி போயிடுங்க. நான் கடையில் இருக்கிற பூ வச்சு தான் கோக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஒரு பெட்டலும் நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. நம்ம மல்லிகைப்பூ சைஸ்க்கு அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது கட் பண்ணி இன்னொரு டபுள் வேலையாயிடும்ன்ட்டு சரி இந்த பூ வச்சே ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேங்க. அது நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து கோக்கிறதுனாவே ஒரு சந்தோஷம் தானேங்க. அதனால் சரின்ட்டு அப்படி தான் ட்ரை பண்ணேன். என்ன பண்ணனாங்க, ஊசி வந்து நூல் கோத்துக்கிட்டுங்க கடைசியில் வந்து குச்சை வந்து ஒரு முடி போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா கோக்கோ கோக்கோ கீழே லூஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நல்லா முடி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ இருக்குது இல்லைங்களா, மல்லிகைப்பூ வந்துங்க நம்ம சாயங்கால நேரத்தில் பொறிக்கூடாதுங்க. நம்ம மதிய நேரத்துலேயே பறிச்சோம்னா தான் பூ வந்து கொஞ்சம் மொட்டாவே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து one week two week store பண்ணும்போது சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா அது வெடிக்கிற டைமில் வந்து நம்ம பறித்தோம் அப்படின்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து டக்குன்னு வெடிச்சு போயிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து பறிச்சுக்கோங்க. என்ன பண்ணணுன்னாங்க, ஒரு ஒரு பூவையாக எடுத்து இந்த பெட்டல் இருக்குது இல்லைங்களா, அப்படியே பொத்துனாப்புலிங்க இந்த நம்ம ஒரு போத்துவோம் பாருங்கள், அது மாதிரி இந்த மல்லிகைப்பூவுக்கு மேலே அந்த ரோஸ் பெட்டல்ஸை அப்படியே க்ளோஸ் பண்ணிங்க. ஒரு சைடாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், ஏதோ ஒரு சைடு ஃபேஸ் பண்ண மாதிரி கோத்துக்கிட்டே வரணுங்க. என்னென்னா நம்ம ஊசியும் கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த மல்லிகைப்பூவையும் ரோஸையும் வந்து இந்த பெட்டல்ஸையும் வந்து சேர்த்து பிடிச்சி நம்ம கோக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா உருளைக்கிழங்குல வந்து ஃபஸ்ட்டு ஊசியை குத்திக்கிட்டேங்க. குத்திக்கிட்டு என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு மல்லிகை பூவாக எடுத்துங்க. அங்கே பாருங்களேன், அந்த பெட்டல்ஸை வந்து அப்படியே இப்படி பொத்துனாப்புல க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டுங்க அப்படியே வந்து கோத்துட்டேங்க. ஆனால் கோக்கும்போது என்னன்னாங்க, அந்த பெட்டல்ஸ் வந்து நமக்கு அந்த ஃபீலே ஆகலைங்க. இந்த மல்லிகைப்பூ காம்பில் வந்து ஊசி இறங்குதா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் இது கொஞ்சம் நச்சு பிடிச்ச வேலை தாங்க. ஏன்னா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு ஃபுல்லாக கோத்து முடிக்கிறதுக்கு. ஆனால் ஃபைனல் அவுட்புட்டை பார்க்கும்போது பரவாயில்ல, இவ்வளோ நேரம் பண்ணாலும் நமக்கு சூப்பரான பூ வந்துருச்சுன்னு சந்தோஷமாக தாங்க இருந்தது. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஏதோ ஒரு நெஸ்ட்டுக்குள்ளே அந்த எக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பா இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க, செம்ம சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு பூவையுமேங்க எடுக்கும்போது பெட்டல் வந்து கொஞ்சம் பெரிய பெட்டலாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா நாக் அவுட் ரோஸ் வந்து பூவே சின்ன சைஸ் தான். அதில் இருக்கிற பெரிய பெட்டல் எடுத்து எடுத்துங்க அந்த ரோஸை வந்து ஐ மீன் அந்த மல்லிகைப்பூ வந்து ஒன்று ஒன்றா கோத்து கோத்து நம்ம இப்படியே கோத்துக்கிட்டே வந்துக்கலாங்க. நம்ம தோட்டத்தில் ஒயிட் ரோஸுமே இருக்குதுங்க. ஒயிட் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து பிங்க் இருக்குதுங்க, அதுக்கப்புறம் பீச் கலர் ஒன்று இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கோக்கலாமான்னு பார்த்தேங்க. ஆனால் என்ன தான் நம்ம கலர்ஃபுல்லாக கோத்தாலுங்க இந்த ரெட்டுக்கு வந்து அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த கலருமே கிடையாது. அந்த ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் வந்து நல்லா சூப்பரான காம்பினேஷனுங்க. அது அப்படியே பயங்கரமாக தூக்கி கொடுத்தது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. எனக்கு வந்துங்க ஃபஸ்ட் டைம் கோக்கும்போது எனக்கு மனசே இல்லை, என்னடா இது பெரிய வேலையாக இருக்குது, பார்க்கறதுக்கும் நல்லா வர மாட்டேங்குது. ஏன்னா ஒரு ஒரு பூவையும் எடுத்துங்க அந்த பெட்டலில் வந்து க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஊசியில் குத்தும்போது இறங்க வேற மாட்டேங்குதுங்களா. அந்த பெட்டல் விரிஞ்சிக்கும், நம்ம மறுபடியும் எடுத்து மடித்து மறுபடியும் குத்தி இதே வேலையாக இருந்ததுங்களா. இது நம்ம கோப்பமா கோக்க மாட்டோமாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. நான் ஆக்சுவலி என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, நடுவில் வந்து இந்த தவணை மேலே இருக்குது இல்லைங்களா, அதையுமே ஒரு காம்பினேஷன் கொடுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் இது செய்கிற வேலையை பார்த்துட்டு இன்னும் நம்ம எக்ஸ்ட்ராலாம் பண்ண வேண்டாம், இது மட்டும் வர அளவுக்கு நம்ம கோத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க பாதி தாங்க கோத்தேன். மீதி பூ என்ன பண்ணிட்டேன்னா மாலை கட்டலாம், ஏன்னா மாலை கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க. லாஸ்ட் இயர் வந்து மாலை கட்டி வீடியோ போட்டது. ஸோ மீதி பூ வந்து மாலை கட்டிக்கலாம்னு சொல்லிட்டுங்க மீதி கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டுங்க. இது வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு மட்டும் கோத்து எடுத்துக்கிட்டேங்க. ஓரளவுக்கு பூவெல்லாம் கோத்து எடுத்தாச்சுங்க. கண்ணு வேற கொஞ்சம் தெரிய மாட்டேங்குதுங்க. அங்கே பாருங்களேன், ஒரு பூவை கோக்கிறதுக்கு எத்தனை தடவை குத்தி குத்தி எடுக்கிறேன் அப்படின்ட்டு. ரொம்ப மைன்யூட் ஒர்க்காக இருக்குதுங்க கோக்கிறது. ஆனால் ரெண்டு மணி நேரத்து வேலை தாங்க. ஆனால் அவுட்புட்டை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. செம்ம சூப்பராக போயிடுச்சுங்க. லாஸ்ட் இயர் விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கோத்திருந்தேங்க. அப்போ என்ன பண்ணேன்னா அந்த பொக்கே ரோஸ் இருக்கு இல்லைங்களா, ரெட் கலரு, அதுவும் இந்த ஜிப்சியும் வந்து அந்த காம்பினேஷனில் கோத்துருந்தேன். நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னீங்க. இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலான்ட்டு மல்லிகைப்பூலையும் நாக் அவுட் ரோஸ்லையும் பண்ணதுங்க. ஏன்னா இது ரெண்டுமே பூ சின்ன சைஸ் இல்லைங்களா, ஸோ காம்பினேஷன் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணதுங்க. ரொம்ப நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட வந்து ஒரு முழம் கிட்ட நான் கோத்துக்கிட்டேங்க. ஏன்னா ரொம்ப நீளமாகவும் கோக்கல. என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக கோத்துட்டுங்க ரெண்டாக மடித்து வச்சுக்கலாம். ஏன்னா முடி வந்து சின்னதாக தாங்க இருக்குது, அதுக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு தான் பிளானுங்க. மல்லிகைப்பூனாங்க அது வந்து ஒரு ஆசை தாங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஆசை தான். ஏன்னா இங்கே யூஎஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொட்டு மொட்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்து மல்லிகைப்பூ கிடைக்காதுங்க. கிடைக்கும், இருந்தாலும் வந்து அந்த செடியிலேருந்து பறிக்கும் போது ஒரு வாசம் வரும் பாருங்கள், மல்லிகைப்பூ வாசம். அந்த மாதிரி அந்த கடையிலேருந்து வாங்குறது வரவே வராதுங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை பூ பூக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஆசை தீர இந்த மாதிரி வச்சு பார்த்துக்க வேண்டியதாங்க. வரலட்சுமி பூஜைக்கு ஃப்ரெண்டு வீட்டில் கூப்பிட்டுருந்தாங்க ஒரு நாலஞ்சு வீட்லிங்க. சரி அதுக்கு தான் கட்டலான்ட்டு கட்டி வச்சுட்டு போனாங்க. அதுவும் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் கேட்டாங்க, இது பிளாஸ்டிக் பூவான்னு சொல்லிட்டு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல நாம கூட நல்லா தான் கட்டியிருக்கிறோம் போல இருக்குது அப்படின்ட்டு. என்ன பண்ணனாங்க, பூ வந்து ரெண்டாக முடி போட்டுட்டுங்க, மடித்து நம்ம போனிடெயில் போட்டுட்டுங்க. முடிக்கு அடியில் வந்து இந்த பூ வந்து விட்டுட்டேங்க. விட்டு மேலே வந்து பின் குத்திட்டேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. அது ஈவினிங் ஆக ஆக வந்து பூவுமே வெடிச்சிருச்சிங்களா, அங்கங்கே ஸ்டார் மாதிரிங்க அந்த ரெட் கலர் வந்து மின்னிட்டு இருந்தது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.